வணக்கம் அரியலூர் மக்களே, இன்னைக்கு நம்ம வீடியோல எஸ்ஐ எக்ஸாம்ல மாநில அளவுல முதல் மதிப்பெண் பெற்ற விக்னேஸ்வரன் அவர்களை பத்தி தான் பார்க்க போறோம். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பக்கத்துல இருக்க ஊர் தான் சின்னவளையம். இந்த கிராமத்தை சேர்ந்த சுந்தரராஜன் அவருடைய பையன் தான் விக்னேஸ்வரன். விவசாய குடும்பத்தை சேர்ந்த இவர் அவரோட பள்ளி படிப்பை சின்னவளையத்துல இருக்க ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளியில ஒன்னாவதுல இருந்து அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஆறாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும் மைமபுரத்துல இருக்க சிஎஸ்ஐ ஸ்கூல்ல படிச்சிருக்காரு. பதினொன்னாவது பன்னெண்டாவது வந்து ஜெயங்கொண்டத்துல இருக்க மாடர்ன் ஸ்கூல்ல படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பட்டதாரி படிப்பான மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் கம்ப்ளீட் பண்றாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்த விக்னேஸ்வரன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் குரூப் போர்ல தேர்ச்சி பெற்று இளநிலை வருவாய் ஆய்வாளரா திருவையாறுல இருந்திருக்காரு. அந்த வேலையில இருக்கும்போதே எஸ்ஐ எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி ரிட்டன் மார்க்ல எழுபதுக்கு அறுபத்தி ஆறும், பிசிக்கல் மார்க்ல பதினஞ்சுக்கு பதினஞ்சும், இன்டர்வியூல பத்துக்கு பத்து, மொத்தம் பாத்தீங்கன்னா நூத்துக்கு தொண்ணூத்தோரு மார்க் வாங்கி தமிழ்நாடு அளவுல எஸ்ஐ எக்ஸாம்ல முதல் மதிப்பெண் பெற்று நம்ம அரியலூர் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திருக்காரு. அது மட்டும் இல்லாம குரூப் டூ எக்ஸாம்லயும் இவர் தேர்ச்சி பெற்றிருக்காரு. ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் பேர் விண்ணப்பிச்ச எஸ்ஐ எக்ஸாம்ல அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த விக்னேஸ்வரன் முதலிடத்தை பிடிச்சிருக்காரு. இது ரொம்பவே பெருமைப்பட வேண்டிய விஷயம். இந்த பேஜ் மூலியமா எஸ்ஐ விக்னேஸ்வரன் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லுவோம்.